A23 என்கிற உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை பல மாதங்கள் ஒரே இடத்தில் சிக்கியிருந்த நிலையில் தற்போது தெற்கு பெருங்கடல் வழியாக மீண்டும் நகர்கிறது. ஏறக்குறைய 1 டிரில்லியன் டன் எடையும் 3672 சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் கொண்ட இந்த பனிப்பாறை லண்டனை விட 2 மடங்கு பெரியது என்று கூறப்படுகிறது. இந்த பனிப்பாறையின் பயணம் உலகளாவிய அறிவியல் கவனத்தை ஈர்க்கிறது. இந்த மிகப்பெரிய பனிப்பாறை முதன்முதலில் 1986ஆம் ஆண்டு Antarctica வில் இருந்து உடைந்து நகரத் தொடங்கியது. ஆனால் 30 ஆண்டுக்கு மேலாக வெட்டல் கடலின் அடிப்பகுதியில் சிக்கிக் கொண்டது. 2020ஆம் ஆண்டு இந்த பனிப்பாறை மீண்டும் வடக்கு நோக்கி நகரத் தொடங்கியது. இந்த பனிப்பாறை தெற்கு ஜார்ஜியாவின் வெப்பமான நீரை நோக்கி நகர்வதால் பிரிட்டிஷ் அண்டார்டிக் சர்வேயின் விஞ்ஞானிகள் அதன் பாதையை கவனமாக கண்காணித்து வருகின்றனர். இந்த பனிப்பாறை உருகி உடைந்து கடலில் புதிய நீரை நிரப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வளவு பெரிய பனிப்பாறை உடைந்தால் கடல் சுழற்சிகள் மற்றும் கடல் வாழ்விடங்கள் உடனடியாக அல்லது காலப்போக்கில் பாதிக்கப்படலாம் என்றும் கூறியுள்ளனர். இது போன்ற சிறு வீடியோக்களை பார்ப்பதற்கு NRI தமிழிற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.